அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். நாளிதழில் ஒரு செய்தி. அது என்ன செய்தி அப்படின்னு முதல்ல சொல்லிடுறேன். இந்த செய்தியை படித்த உடனே உங்களுடைய மனோநிலை எப்படி இருக்கும், எப்படி இருந்துச்சு, அல்லது அந்த செய்தியை இப்போது நீங்கள் கேள்விப்பட்ட உடனே உங்களுடைய மனோநிலை எப்படி இருக்குது, எப்படி இருந்துச்சு, எப்படி இருக்கணும் அப்படின்னு ஒரு சின்ன வழிகாட்டுதல் இஸ்லாத்தினுடைய பார்வையில். லாட்ரியில் என்ன செய்தி? துபாயில் பொதுவாக துபாய் இஸ்லாமிய நாடுன்னு சொல்லுவாங்க. அந்த இஸ்லாமிய நாடுக்கும் அங்கே உள்ள செயல்பாடுகளுக்கும் எந்த பொருத்தமும் இருக்காது, அப்படியே தலைகீழாக இருக்கும்னு எல்லோரும் தெரிந்து வைத்திருக்கிறோம். லாட்டரி புழக்கம், சூதாட்டம் அங்கே சர்வசாதாரணமாக உண்டு. அங்கே ஒருத்தர் லாட்ரி வாங்கியிருக்காரு. அங்கே உள்ள அந்த லாட்டரியில் ஒருத்தருக்கு 232 கோடி ரூபாய் பணம் கிடைச்சிருக்கு. இதான் பத்திரிகை செய்தி. இதை பார்த்த உடனே, கேட்ட உடனே, அல்லது இந்த செய்தியை படித்த உடனே உங்களுக்கு எப்படி இருக்கும்? ச்சே, வாழ்ந்தால் இப்படி இல்லைடா வாழணும், 232 கோடி ரூபாய்க்கு அதிபதி அப்படின்னு கொஞ்சமாவது உங்களுடைய மனசு கொஞ்சம் அசைந்திருக்கும், ஒரு வைப்ரேஷன் ஏற்பட்டிருக்கும். மார்க்கம் சொல்லுகிறது, குரானிலே காரூன் அப்படின்னு ஒருத்தன் இருந்தான். அவனுடைய வரலாறு குரான் பேசும். பெரிய பணக்காரன். அவனுடைய சொத்தினுடைய கஜானா சாவிகளை மட்டும் ஒரு பெரிய கூட்டமே சுமந்துட்டு போகிற அளவுக்கு சொத்து. அவன் அலங்காரமாக அவனுடைய வாகனத்தில் போகும் பொழுது இந்த உலகத்தை குறிக்கோளாக கொண்டவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, ச்சே, ஒரு அற்புதமான பாக்கியத்திற்கு சொந்தக்காரன், அற்புதமான பாக்கியத்திற்கு சொந்தக்காரன்னு பணத்தாசை, இந்த உலகத்தின் மீது ஆசை கொள்ளுபவர்கள் புலம்புவார்களாம். நல்லடியார்கள் அப்படி புலம்ப மாட்டார்கள். அவர்களுக்கு எதை கிடைத்திருக்கிறதோ அதை கொண்டு திருப்தியோடு வாழ்க்கை வாழ்வார்கள். மற்றவர்களை பற்றும் அவர்கள் கவனம் செலுத்த மாட்டார்கள் என்றும் குர்ஆன் பேசுகிறது. அப்போ இது போன்ற நம்மை விட வசதியானவர்கள், நிறைய திடீர்னு பணக்காரானவர்கள், அவர்களை பற்றி ஒரு துளி கூட நம்முடைய சிந்தனை அதன் பக்கம் சென்று விடாமல், இறைவன் எனக்கு கொடுத்திருக்கின்ற வாழ்க்கையை பொருந்தி கொண்டு திருப்தியுடன் நான் வாழ்கிறேன் என்ற மனோநிலையோடு தான் இறை நம்பிக்கையாளர்கள் வாழ்வார்கள், வாழ வேண்டும். புரிந்து கொள்வதற்கு இறைவன் அருள் புரிவானாக.